எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வான் மண்டலத்தின் எட்டாவது ராசியான விருச்சிக ராசி மற்றும் அதன் தன்மைகளை பற்றி பார்ப்போமா? வான் மண்டலத்தில் எட்டாவது ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி ஒரு நீர் ராசி, பெண் ராசி மற்றும் ஸ்திர ராசி. இதனுடைய அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய். இன்னொரு செவ்வாயோட ராசி பார்த்தோம், என்ன ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அது மேஷ ராசி. இதுவும் அதுவும் அப்படி என்டையர்லி ஆப்போசிட். மேஷ ராசி என்ன ராசி? அது வந்து அக்னி ராசி, சரியா? இது வந்து நீர் ராசி. மேஷ ராசி ஆண் ராசி, விருச்சிக ராசி பெண் ராசி, சரியா? இப்படி வந்து ரெண்டுக்குமே வந்து ராசிநாதன் ஒன்றாக இருந்தாலும் இந்த ரெண்டு ராசிகளின் கேரக்டர்ஸ் அப்படியே என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். மேற்கத்திய முறைப்படி இந்த இதன் அதிபதியாக ப்ளூட்டோவை சொல்கிறாங்க. இந்த ராசி வந்து பலகால் ராசி. ஏன் பலகால் ராசி? இதனுடைய சிம்பல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தேள். தேளுக்கு பலகால் இருக்குதுங்க இல்லையா, அதனால் இது பலகால் ராசி. நன்றாக பயனளிக்கக்கூடிய ஒரு ஜீவராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, விசாகம் நட்சத்திரத்தின் நாலாம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தின் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அடுத்து கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு என மொத்தம் ஒன்பது பாதங்களை கொண்டது இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி மேற்கு திசையை குறிக்கும். இந்த ராசி வந்து மேஷத்துலேருந்து என்றப்போ எட்டாவது அப்படின்னு வர்றதுனால இதனுடைய குணாதிசயங்கள் மற்றும் இதனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே செவ்வாயோட குணத்தை கொண்டதாக இருப்பது இந்த ராசி. அப்போ இந்த ராசி குறிப்பிடுவது எதை எதை அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, மறைமுகமான ஆசனவாய் அல்லது மர்மஸ்தானங்கள் இவைகளை இது குறிக்கக்கூடும். இதுதான் இந்த ராசியில் வரக்கூடிய விஷயங்கள். அப்போது எப்படி இதெல்லாம் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்தோம்னா, இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் ஒன்று யூரின் சம்மந்தப்பட்டதாகவோ அல்லது மோஷன் சம்மந்தப்பட்டதாகவோ வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நல்ல சுறுசுறுப்பானவர்கள், ரொம்ப ஆக்டிவ் பர்சன். தேள் எப்படி படப்படான்னு இங்கிட்டு இங்கிட்டு இருந்து போயிட்டு சட்டுன்னு கொட்டிட்டு அது பாட்டு ஓடி போயிடும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் வருவாங்க, படப்படாம்பாங்க. அவங்க சொல்கிற வார்த்தையை நறுக்குன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லிவிட்டு அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம தான் கேட்டவங்களுக்கு தான் அவங்க என்ன வந்தாங்க, என்ன இப்படி பட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மாதிரி இருக்கும். பயமே பெருசாக இவங்களுக்கு கிடையவே கிடையாது. நல்ல தலைமை தாங்கும் குணம் உடையவர்கள். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தானாலும் ஏற்று நின்று தான் சொல்லக்கூடிய கருத்து அடுத்தவர்களுக்கு தலையில் குட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் கூட டப்புன்னு சொல்லிட்டு அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்க. ரொம்ப தைரியமானவர்கள், மனோதிடம் அதிகம் உள்ளவர்கள். அதே போல் ஞாபக சக்தியும் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க வந்து வெறும் வாய்ச்சொல் வீரர் கிடையாது. இவங்க இவங்க செய்யக்கூடியவர்கள். இவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சே இவங்க முடிப்பாங்க. செஞ்சு முடிக்காமல் இவங்க விடுறதே கிடையாது. இப்படி இருந்தாலும் கூட கொஞ்சம் அடுத்தவங்கள கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் அடங்கி வாழக்கூடியவர்கள் தான். ஏன்னா பொதுவாக நம்ம விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இதில் ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. இதில் வந்து தலைமை பண்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கணவனுக்கு அடங்காத மனைவியாகவோ அல்லது குடும்பத்துக்கு அடங்காத மகனாகவோ அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. அதையும் நம்ம அந்த இடத்துலையும் அந்த மாதிரியே நம்ம இதை யோசித்து தான் பேசணும். இவங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு ஆளுமை திறன் இருக்குதோ அதே அளவுக்கு பெரியவங்க சொல்கிறதையும் அவங்க சொன்னாங்களா, இது இப்படித்தான் செய்யணும்னு அவங்க விரும்புகிறாங்களா, சரி செஞ்சுருவோம் விடு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடிய தன்மை, அதற்கு அடங்கி போகும் தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். கோபக்காரங்க தான். கோபத்துலலாம் இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு குறையுமே கிடையாது. கோவம் வந்துச்சு அவ்வளோதான், டங்கு டங்கும்பாங்க. சின்ன கோபம்லாம் வராது, நல்ல பெரிய கோபமே வரும். அதே மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது, டென்ஷன் பார்ட்டி, உணர்ச்சி பெருக்கானவர்கள். கோபம் வந்தானாலும் அதீத கோபம் வரும். அப்புறம் கவலைப்பட்டாங்கன்னாலும் ரொம்ப கவலைப்படுவாங்க. பொங்கி பொங்கி அழுவாங்கம்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பொங்கி பொங்கி அழுவாங்க. அதாவது எல்லா நேரமும் நமக்கு மட்டும் நன்மையே நடக்கும்னு நினச்சா எங்கே நடக்குது உலகத்தில், ஏதாவது சாத்தியமா? அப்படிலாம் இல்லை. ஆனால் அதற்காக அதீதமாக கோபப்பட்டோ அதீதமாக உணர்ச்சி வசப்பட்டோ என்ன ஆக போகுது அப்படின்னு மற்றவங்க இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க டென்ஷனாக இருப்பாங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்களேன். சூரியன் வந்து இந்த ராசியில் கார்த்திகை மாதம் இருக்கும். அப்போது கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இதே கேரக்டர் தான் இவங்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசியின் தன்மையான என்னென்ன நான் சொல்கிறேனோ, கோபம் அல்லது தலைமை பண்பு அல்லது அடுத்தவரை அனுசரித்து அடங்கி போகும் குணாதிசயம், இது எல்லாமே இவங்களுக்கு இருக்கும்.
இன்னொன்று, இந்த விருச்சிக ராசின்னு சொல்லி சொல்கிறப்போ இது வந்து ஜல ராசி அப்படின்னு சொல்கிறதுனாலையும் கொஞ்சம் இவங்க அனுசரித்து வாழ்வார்கள். எப்படி நம்ம சொல்கிறது அப்படின்னு கேட்டோம்னா, நீர் வந்து எப்படி இருக்கும்? ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சா அந்த டம்ளரோட ஷேப்பில் இருக்கும். ஒரு குடத்தில் ஊற்றி வச்சோம்னா குடத்தோட ஷேப்பில் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சோம்னா பாத்திரத்தோட ஷேப்பில் இருக்கும். ஒரு அண்டாவில் ஊற்றி வச்சா அண்டாவில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பிளேட்டில் ஊற்றினோம்னா அதுக்கேற்றது மாதிரி விரிவடைந்தும் இருக்கும். சொல்கிற கான்செப்ட் புரியுதா? அப்போ இவங்க வந்து அந்தந்த இடத்துக்கு ஏற்றது மாதிரி இவங்க ரியாக்ட் பண்ணிக்கிடுவாங்க. எங்கே ஓங்கி பேசணுமா அங்கே ஓங்கி பேசிக்கிடுவாங்க. எங்கே கொஞ்சம் டவுன் டு எர்த்து பேசணும்னா தான் காரியம் ஆகுமா அப்படியும் டவுன் டு எர்த்து இவங்க பேசிக்கிடுவாங்க. அதே மாதிரி சிரிச்ச முகத்தோடு இருந்துட்டு மனசுக்குள்ளே உள்ள அவ்வளோ எரிச்சல் கோபம் எல்லாமே இருந்தால் கூட அதை வெளிக்காட்டாமல் சிரிச்சுக்கிட்டே அவங்க செய்கிறதையும் செஞ்சுட்டு, ஆனால் அதன் மூலமாக தனக்கு என்ன காரியமாகணுமோ அந்த காரியத்தையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சாமர்த்தியமும் இவங்கக்கிட்ட இருக்கும். ஒருவரை நேசித்தாலும் ரொம்ப நேசிப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தங்களை வேண்டான்னு வெறுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் கடைசி வரைக்கும் இவங்க வெறுத்துறத்தான் செய்வாங்க. என்றைக்குமே தான் விரும்பக்கூடிய நண்பர்கள் அவங்கள வந்து கடைசி வரைக்கும் இவங்க தன்னை விட்டு அவங்க விடுறதே கிடையாது. அதே மாதிரி தன்னை வந்து யாராவது கஷ்டப்படுத்திட்டாங்க வச்சுட்டாங்கன்னாலும் அவங்கள வந்து தேள் எப்படி படக்குன்னு இவங்களை கூட்டிகிட்டு போகும், அந்த கொடுக்கோட விஷம் பட்டால் அது எவ்வளோ வலிக்கும், அது மாதிரி ஒரு காரியத்தை செய்துவிடவும் கூடியவர்கள் தான். கொஞ்சம் சுயநலவாதிகள் தான். கொஞ்சம் என்ன பெரிய சுயநலவாதிகள் தான். தனக்கு எல்லாமே வேணும், தனக்கு மட்டுமே வேணும், தனக்கு போக தனக்கு வேண்டாம், கொஞ்சோண்டு போது வேணால் அடுத்த ஆள் கொடுப்போம் அப்படிங்கிற தன்மை தான் இவங்களுக்கு இருக்குமே ஒழிய மீதி எல்லாமே தனக்கு தனக்காக வாழக்கூடியவர்கள் இவர்கள். அதனால் இவங்களை பெருசாக வந்து யாரும் ஏமாத்தல முடியாது. எதையுமே உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. யார்கிட்ட என்ன செஞ்சு ஒரு தகவலை பெற முடியுமோ அந்த தகவலை என்ன செஞ்சு நானாலும் அந்த தகவலை இவர்கள் பெற்று விடுவார்கள். ரொம்ப தீர்மானமாகவும் இவங்க இருப்பாங்க. தான் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதை என்ன செஞ்சால் அந்த காரியத்தை சாதிக்க முடியும், இவங்களை ஏமாத்தினா இது இது இவங்களுக்கு வாங்கி கொடுத்து இவங்களை ப்ளீஸ் பண்ணால் நம்மளுக்கு வேலையாகுமா அப்படின்னா கட்டாயம் அவங்கள ப்ளீஸ் பண்ணி தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவர்கள். ஒருத்தங்களுக்கு ஒரு ஆயரூவா கொடுக்கணும், ஆயரூவா தரேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஆயரூவாய் இன்றைக்கி ஒரே நாள் கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு நூறுரூவா கொடுப்பாங்க, நாளைக்கு ஒரு நூறுரூவா கொடுப்பாங்க, அதுக்கு அடுத்த நாள் ஒரு நூறுரூவா கொடுப்பாங்க. இப்படியே நூறு நூறுரூவாயாக கொடுக்குறப்போ பத்து நாள் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ பத்து நாள் காரியத்தையும் அந்த எதிராளியிடமிருந்து இவங்க வாங்கி விடுவார்கள்.
கொடுக்கறத வந்து இவங்க சும்மாலாம் கொடுக்குறதே இல்லை. காரியம் இல்லாமல் அடுத்தாள்கிட்ட இருந்து தனக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா அதற்கேற்றது போல் அவங்களே தேவையான சின்ன சின்னதாக கொடுத்து அவங்கக்கிட்ட இருந்து பெரிய பெரிய வேலை வாங்கிக்கூடிய கில்லாடித்தனம் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். ரொம்ப தைரியசாலிகள், ரொம்ப உள்ளுணர்வும் மிக்கவர்கள், இன்ட்யூஷன் இவங்களுக்கு நிறையா இருக்கும். அதனால் இதை செஞ்சால் இது நடக்கும், இப்படி காயை நகர்த்தினா இப்படி ஜெயிக்கலாம், இந்த காயை நகர்த்தினா இவங்களை அடித்து தூக்கிட்டு நம்ம முன்னாடி போயிடலாம், இவங்களை இப்படி செஞ்சோம்னா இதை விட்டுட்டு இந்த இது ஃபுல்லாகவே நமக்கு வந்துடும் அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப வந்து ஒரு தீர்மானமாக தெளிவான சிந்தனை உடையவர்கள் இவங்க. கர்வமானவர்களும் தான். கொஞ்சம் எப்பயுமே பார்த்தோம்னா நடவோட பாவனை எல்லாமே அப்படியே கெத்தாக தான் இருக்கும். மேக்சிமம் இவங்களையும் பார்த்தோம்னா ரொம்ப வந்து கடக்கடான்னு இவங்க பேசுகிறவங்க வந்து ரொம்ப பிரியமானவர்கள்ட்ட தான் பேசுவாங்க. மித்தவங்ககிட்ட பூரா பேசுகிறது எல்லாமே வந்து ஒரு வாய் பேச்சாக தான் இருக்குமே ஒழிய ஒரு ஆத்மார்த்தமான பேச்சாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்னா அது ரொம்ப நம்ம என்ன ஏமாறுறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஒரு சின்ன விஷயத்திற்காக ரொம்ப திறமையாக முயன்று அந்த முயற்சிகளை கையாண்டு ஜெயிக்கக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். நிலையான எண்ணம் உடையவர்கள். அதே சமயத்துக்கு கொஞ்சம் தற்பெருமையானவர்களும் தான். தாங்கிட்ட வசதியே இல்லாத ஆளுக கூட எனக்கு இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் பில்டப் பண்ணி பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். அது வந்து குழந்தைகள்கிட்டயே நம்ம பார்க்கலாம். அவங்க அப்பா ஒரு ஊருக்கு போயிட்டு வந்திருப்பார். இந்த பிள்ளைங்க வந்து அவங்க அப்பா என்னமோ வெளிநாட்டிலே இருந்து என்னமோ பெருசாக வாங்கி கொடுத்தது மாதிரி பில்டப் பண்ணி பேசுவாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட வந்து ஒரு நாலு சேலை தான் இருக்கும். ஆனால் அந்த நாலு சேலையை கூட நாற்பது சேலை அளவுக்கு பில்டப் பண்ணி இவங்க பேசக்கூடிய தன்மை, எதையுமே கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசக்கூடிய குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதன் மூலமாக கொஞ்சம் ஸ்டேட்டஸ், இவங்க கஷ்டப்படுறவங்களா இருந்தால் கூட அதை வெளிக்காட்டாமல் தான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெளித்தோற்றத்தை மற்றவங்களுக்கு தோற்றுவிக்கக்கூடியவர்கள். இதை வந்து ரெண்டு கோணத்தில் இவங்க எடுத்துக்கலாம். என்ன மாதிரினா, தனக்கு தேவை ஏற்பட்டால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி மிகைப்படுத்தி சொல்லி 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 அடுத்தவரை ஏமாற்றி தனக்கு வேணுங்கிற கூடியதை வாங்கி கொள்ளக்கூடியவர்களும் இதில் இருப்பாங்க. எனக்கு ரொம்ப கடன் இருக்குது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, எனக்கு அவ்வளோ கடன் இருக்குது இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி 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 அடுத்தவங்க ஐயோ பாவம் இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு அடுத்தவர்களை வாலண்டியராக இவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய தன்மைக்கு இவங்க நகர்த்தி விடுவார்கள். அந்த கெட்டிக்காரத்தனமும் இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா பால் உறுப்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் தான் இவங்களுக்கு வரும். பொதுவாகவே இவங்க வந்து நிறைய பொருள் சேர்ப்பதில் ஆனந்தம் அடைவர். அதனால் எப்பயுமே ஒரு பொருள் சேர்ப்பதில் தான் இவங்க குறியாகவே இருப்பாங்க. இப்போ ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஒரு வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சின்னவர் தான் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்னு வச்சுக்கிடுவோமே. அண்ணனுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு இவரோட கவனம் பூராமே தம்பிக்கு அண்ணன் மேலேயே தான் இருக்கும். அப்போ அண்ணனுக்கு பத்து ரூபா கொடுக்குறீங்களா, எனக்கு பத்து ரூபா பத்தாதுப்பா, எனக்கு முப்பது ரூபா வேணும். அப்போ முப்பது ரூபா வேணும்னு கேட்டால் தான் அப்பாட்ட இருந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாயாவது வாங்க முடியும் அப்படின்னு இவராக ஒரு கணக்கு போட்டு அந்த மாதிரி வாங்கக்கூடியவர்கள் இவர்கள். அதாவது தான் செய்ய நினைத்த காரியத்தை ஜெயிப்பதில் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதே மாதிரி அண்ணன் வந்து அப்பாட்ட தெரியாமல் ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சானாலும் அதை அண்ணன் என்ன வாங்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி எப்படியாவது யார் வச்சாவது தெரிஞ்சுக்கிட்டு, ஏன் அவன் அந்த மிட்டாய் வாங்கினானா, அந்த என்ன பொருள் வாங்கினேன், எந்த கடைக்கு போனேன், எத்தனை ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்துக்கிறதா இருக்கலாம். அல்லது ஏய் என்ன ட்ரெஸ்ஸு வாங்கினேன், அவன் வாங்கியிருக்கிற ட்ரெஸ்ஸு என்ன விலை, எவ்வளோ ரூபாய்க்கு அவன் ட்ரெஸ் வாங்கியிருக்கான் அப்படின்னு தெரிந்து கொள்வதிலிருந்து மேல் தட்டு வரைக்கும் அவனுடைய வீடு இவ்வளோ பெருசா, அப்போ என்னுடைய வீடு இதை விட கூட இருக்கா, ஆ சரி ஓகே, அப்போ எனக்கு தான் கூட, அவனை விட எனக்கு தான் கூட, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவர்கள் தான் இவர்கள். இவங்களுடைய எண்ணங்களை என்றைக்குமே இவங்க வெளியே அடுத்தவங்களுக்கு வெளிப்படுத்தவே மாட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது ரகசியம் காப்பவர்கள் அப்படின்னு கூட நம்ம இவங்களை வச்சுக்கலாம். எப்படின்னா இவங்க வந்து இதற்காக காய் நகர்த்துறாங்கன்னு சொல்லி அடுத்த ஆளுக்கு தெரியவே தெரியாது. சப்போஸ் இவங்களுக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை கொஞ்சம் கூட வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நான் இப்படி கஷ்டப்படுறேன், எனக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி இதை தாண்டி இவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா, எனக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சால் அவன் அதை நினச்சி ஆனந்தப்பட்டுருவானே, அதனால் அந்த பிரச்சனையை வெளிக்காட்டிக்கவே முடியாது. வெளிக்காட்டாமல் மறைத்து வைப்பதில் இவங்க ரொம்ப கெட்டிக்காரர்கள். இதனுடைய குணத்தையும் வந்து நம்ம தேளுடன் ஒப்பிடுவது சரியாகவே இருக்கும். பொதுவாக வந்து வே தேள் வந்து மறைந்து தான் இருந்து தாக்குமே ஒழிய நேரடியாக அது தாக்குறது அது கிடையாது. உங்களுக்கு புரியுதுங்களா? எப்பயுமே ஏதாவது ஒரு இடத்துல ஓரஞ்சாரத்தில் அது ஒதுங்கி தான் இருக்கும். ஆனால் தன்னை யாராவது துன்புறுத்தா இல்லை தன்னுடைய சாமானை தொட்டால் டப்புன்னு கொத்திட்டு போய் அது பாட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டோம் பார்த்தீங்களா? இந்த கேரக்டர் இவங்களுக்கு பொருந்தும் என்றால் அது மிகச்சரியே. மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இவங்க வாய் வார்த்தையில் நம்ம எப்பயுமே வாங்கவே முடியாது.
அந்த அளவுக்கு மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு உண்டானதாக எந்த ஒரு ரியாக்ஷனும் காமிக்காமல் அப்படி ஒரு சம்பவமே நடக்காதது மாதிரி அப்படியே வெளி தோற்றத்தோடு அவங்க வாட்டுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு காரியம் சாதிச்சிருப்பாங்க, ஆனால் அதை பற்றி மூச்சு கூட விடாமல் இருக்கிறதுனா இது இவங்களால் மட்டுமே முடியும். சரி, இவ்வளவு வந்து விவரமானவங்களாக நம்ம சொல்கிறோமே, அப்போ அவங்க எல்லா நேரமும் அப்படியே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதற்கும் கிடையாது. இவங்களும் பல சந்தர்ப்பங்களில் இவங்களுக்கு வந்த நல்ல வாய்ப்புகளை கொஞ்சம் இழந்தவர்கள் அப்படின்னும் இவங்களை நம்ம சொல்லலாம். பொதுவாக இவங்க வந்து இவங்களோட பண விஷயத்தை பற்றி வெளியாட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்களுடைய பண விவகாரங்களில் வாலண்டியராக தலையை விடுவாங்க. இவங்களுக்கு வந்து ஆன்மீகம் மற்றும் உலக அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அறிந்து கொள்வதில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஏன்னா விருச்சிகம் எட்டாம் பாகம், எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த எட்டாம் பாவத்தோட தன்மை அப்படிங்கிற மாதிரி எப்படி நம்ம பார்த்தோம்னா அந்த இடத்த நம்ம குறிப்பிடுறது முதல்ல தேள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டாலும் கூட அது ஒரு மறைவிடம், ஒரு சகதி அல்லது ஒரு தண்ணி கட்டி கிடக்கக்கூடிய இடம், ஒரு சின்ன குட்டை. அப்போ தேங்கி இருக்கிற தண்ணீர் தூய்மையாக இருக்காது இல்லையா? இது மாதிரி விஷயங்கள் இதுதான் இதனுடன் ரிலேட்டட் பண்ணி வர்றதுனால இவங்க வந்து என்றைக்குமே வந்து மனதிற்குள் இன் டெப்த்தில் எதையாவது வந்து வைத்து கொண்டே தான் இவங்க இருப்பாங்க. பொதுவாக இவங்க வெளியே ஒரு ஓப்பன் பீப்புளாக இவங்க பேசுகிறவங்களே இவங்க கிடையாது. அதனால் மனசுக்குள்ளே வந்து என்றைக்குமே வந்து ஒரு தெரிஞ்ச விஷயங்களை பேசுகிறத விட தெரியாத விஷயங்களை கண்டுபிடித்து அதை நோக்கியே போகும். என்ன சொல்கிறது, ஒரு அகழ்வாராய்ச்சி, ஒரு புதையலை தோண்டி எடுக்கிறது, அல்லது இந்த என்ன சொல்கிறது பிரேத பரிசோதனை கூடம், அந்த மாதிரியில் வந்து இந்த சம்பவம் ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, எப்படி நடந்ததுன்னு சொல்லி ஆராய்ந்து தோண்டி துருவி பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு மர்டர் ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது ஏதோ ஒரு நாள் நடந்திருக்கும், அதை எங்கேயாவது அப்புறப்படுத்தி வச்சுருந்துருப்பாங்க. அது எத்தனை நாள் கழித்து அதை தோண்டி எடுத்து அதை திருப்பி டிசெக்ட் பண்ணி அதை கண்டுபிடிச்சி அது சொல்கிறதுனா அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த மாதிரி இவங்களும் இவங்களுடைய ஆழ் மனதில் என்றைக்குமே அந்த ஒரு ஒரு இன்டெப்த்தில் ஏதாவது ஒரு யோசனை, கடந்த கால சிந்தனை அல்லது ஒரு வாழ்வியலுக்கு ஒத்து வராத வாழ்வியலுக்கு அப்பாற்பட்ட நுணுக்கமான விஷயங்களில் அதை தோண்டி துருவி அதையே யோசித்து அதை கண்டுபிடித்து அதை தான் தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். இவர்கள் வந்து அடுத்தவங்கள பற்றி வேணால் இவங்க வேணால் என்ன ஒரு குறை வேணால் சொல்லுவாங்களே ஒழிய, ஆனால் இவங்களை வந்து யாராவது ஒன்று ஒரு வார்த்தை குறை சொல்லிட்டோம் அவ்வளோதான், இவங்களால் பொறுத்துக்கவே முடியாது. இன்னொன்று, தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியும் இவங்கக்கிட்ட கிடையவே கிடையாது. அன்பு என்றாலும் வெறுப்பு என்றாலும் இந்த ரெண்டு கேரக்டருமே இவங்க மனசில் பல காலம் நிலைத்திருக்கும். பல நேரங்களில் நம்ம இவ்வளவு சந்தோஷமாக இருந்தோமே அப்படின்னு சொல்லி அந்த நல்ல அன்பான விஷயங்கள், ரொம்ப நல்ல விஷயங்களை மனதிற்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் யாராவது தனக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட அதையும் மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு புழுங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். கௌரவம் பார்க்கக்கூடியவங்க தான். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இது எதை எதெல்லாம் குறிப்பிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்னா, ஒரு பாழடைந்த கிணறு, அப்புறம் சாக்கடை, சேறு நிறைந்த இடங்கள், கழிவு உள்ள அந்த தோல் பதனிடக்கூடிய அந்த இடங்களில் உள்ள கொஞ்சம் கழிவுகளாக கிடக்கும் பார்த்திங்களா, அந்த இது, இறைச்சி மார்க்கெட்டு, அல்லது இறைச்சி கிடங்கு, அப்புறம் சுடுகாடு, ஆப்ரேஷன் தியேட்டர், அப்புறம் இரும்பு கிடங்கு, கெமிக்கல்ஸ் கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் ஒரு எல்லாம் வச்சு அதை பிரித்து அதை பார்க்கக்கூடிய இடங்கள், அப்புறம் காம்பவுண்டு, அப்புறம் நண்பர்கள், கருப்பு நிறம், மேற்கு திசை, இது எல்லாமே இந்த ராசி குறிப்பிடப்படக்கூடியவைகளாகத்தான் இருக்கும். இது பலகால் ராசி அப்படிங்கிறதுனால இதில் வந்து ஆட்டு தொட்டி அதையும் கூட நம்ம இதனுடன் சேர்த்து கொள்ளலாம். விருச்சிக ராசியின் தன்மைகளை பற்றி நம்ம பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு மனசார நம்புகிறேன். இந்த விருச்சிக ராசி பற்றி சில விஷயங்கள் பேசியது சில நேரம் வந்து உங்களுக்கு மனதை வருத்தப்பட செய்துனாலும், ஆனால் அதுதான் உண்மை. ஏன்னா எட்டாம் இடம், ஒரு ராசிக்கு எட்டாம் இடம். ஆனால் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டக்காரங்க. அதையும் நம்ம மறக்கவே முடியாது. நீங்கள் வாழ்வில் நீங்கள் நிறையா பேரை நீங்கள் பார்க்கலாம். ஒரு காலம் இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரராக வாழ்பவர்களும் இவர்கள்தான். அப்போது இவங்களுடைய வெளிப்படை வெளிப்படையாக யார்கிட்டையும் எதையும் சொல்லாமல் தனக்கு வேண்டியதை தானாக தேடி தேடி அலைந்து தனக்கு உண்டானதை இவங்க சேகரித்து கொண்டவர்கள் இல்லையா? அப்போது அதற்கு சில காலம் பிடிக்கத்தானே செய்யும். அவ்வளவுதான் இதில் நான் குறிப்பிடப்பட்ட விஷயங்களை பேசியது. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.